ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளைச்சங்கத்தின் சார்பாக ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று மாலை ஆறு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி மற்றும் சாம்பார் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு ஸ்ரீதர், திருமதி மீனா மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து புஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு. நன்றி, வணக்கம்.
வேலுண்டு வினையில்லை முருகா, வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. காலத்தை வென்றிட்ட முருகா, காலத்தை வென்றிட்ட முருகா, கருணை கொண்டே வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா.